இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில்,
பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும்
பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும்
ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும்
ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர்
ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய இருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
சொல்லுகிறதாவது.
இங்கே நம்ம இன்றைக்கு செய்திக்கு முக்கியமான தலைப்பு எதை நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் முதல் பகுதியில் இருக்கிற அந்த காரியத்தை நம்ம எடுத்துக்கலாம். முதல் பகுதியில் பரிசுத்தம் உள்ளவர் அப்படின்னு சொல்லலாமா? அப்படி போட்டுக்கலாம். பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிறதாவது. எப்படிங்க? பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிறதாவது. சபைகளுக்கு தேவன் ஒவ்வொரு சபைக்கும் அதனுடைய நிலைமையை சபைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நிலைமையை சொல்றார். சபை இந்த சபை இப்படிதான் இருக்கும், இந்த சபை இப்படிதான் இருக்கும். 7 விதமான சபைகள் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் நம்ம வாசிக்கிறோம். அந்த 7 விதமான சபைகளை பற்றியும் அவர்களுடைய நிலவரங்களை பற்றியும் விவரமாக பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே பிலடெல்பியா, பிலடெல்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிரேக்க மொழியில பிலடெல்பாஸ் அப்படின்னா சகோதர சிநேகம் என்று அர்த்தம். பிலடெல்பியா அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? சகோதர சிநேகம். சொல்லுங்க, என்னது? சகோதர சிநேகம் அப்படின்னா இந்த சபை, அதாவது நமக்கு 7 விதமான சபைகள் இருக்கு. இந்த 7 விதமான சபையில நம்ம சபை எந்த சபையை நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. இந்த 7 விதமான சபைகளுடைய குணாதிசயங்களும் என்னிடத்தில் இருக்கிறது. அப்ப நான் தான் சபை. அல்லேலூயா. யார் தான் சபை? நாம தான். நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய மாளிகை, அவருடைய பண்ணை, இப்படிலாம் பல அழைக்கப்படுகிறோம். அப்போ நாம் தான் சபை. நாம் ஒன்று கூறுகிற இடம்தான் சபை. அது எங்கே இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் ஐக்கியப்படுகிற அந்த ஐக்கியத்துக்கு பேர் தான் சபை. அங்கே அந்த சபைகளுக்குரிய சில குணாதிசயங்கள் வெளிப்படுகிறது. ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தாற் போல அந்த குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறார். இப்போ பிலடெல்பியா அப்படிங்கிற ஒரு சகோதர இது என்னன்னா 7 விதமான சபை 7 காலங்களை குறிக்குது. அந்த 7 விதமான சபைகள் சொல்றோம் இல்லைங்களா? ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களை குறிக்கிறது. அல்லேலூயா. சொல்லுங்க, 7 காலங்கள். சொல்லுங்க, 7 விதமான காலங்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சபை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நாம் கண்கூட நம்ம பைபிளில் வாசிக்கலாம்.
எபேசு சபை எப்படி இருந்துச்சு? ஆரம்ப கால சபை. எபேசு சபை என்பது ஆரம்ப கால சபை. உற்சாகமாக இருப்பாங்க, நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்ல வாஞ்சி உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்படியே நாள்பட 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 பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் வரும்போது சூப்பராக இருந்துச்சு சபை. ஒரு குறை இல்லாமல், ஒரு பிழை இல்லாமல் அருமையாக நேர்த்தியாக சபை போனது. அல்லேலூயா. அந்த காலகட்டங்களை தாண்டி அடுத்த காலகட்டங்களுக்கு வரும்போது சபை ஒரு வீழ்ச்சி வருது, ஒரு பலவீனம் அடையுது. அதற்கு பிறகு திரும்பவும் அது ஆவியில பலன் கொள்ளுது. இந்த மாதிரி தான் விழுந்து விழுந்து இந்த கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி சபைகள் மத்தியில் இருக்குது. இன்றைக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆவிக்குரிய சபைகள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா பயங்கரமான எழுப்புதல் உள்ள சபைகளாக இருந்தது. 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த சபைகள் இன்றைக்கு இல்லை. நான் சொல்கிறது வந்து எண்ணிக்கையில் இல்லை, வளர்ச்சியில், முதிர்ச்சியில். எதில்? முதிர்ச்சியில், பரிசுத்தத்தில், விசுவாசத்தில், தைரியத்தில், ஜெபிக்கிறதுல, ஆண்டவரை ஆராதிக்கிறதுல, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறதுல 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்த சபைகள் இன்றைக்கு இல்லை. எண்ணிக்கைகள் அதிகமாயிருச்சு. சபைகள் இல்லாத இடங்களெல்லாம் சபைகள் வந்துச்சு இல்லைங்களா? இப்போ இந்த இருமத்தூர்லாம் நம்ம இப்போ தான் ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் இருந்தாங்க தெரியுது. 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இந்த சபையில் இருந்துச்சுன்னா தெரியல இல்லையா? அப்போது அந்த 1970, 72, 70க்கு மேலே தான் ஒரு ஒரு எழுப்புதல் அக்கினி தேசமெங்கிலும் பற்றி இருந்தது. அப்போ ஜனங்கள் தாகத்தோடு கர்த்தரை தேடினாங்க. எதோடு எப்படி தேடினாங்களா? தாகத்தோடு, வாஞ்சியாக தேடினாங்க. இரவும் பகலும் இரவு ஜபங்களுக்கும் உபவாச ஜபங்களுக்கும் ஜனங்கள் ஆர்வமாய் கலந்து கொண்டாங்க. அந்த நாட்கள் இந்த நாட்களை பார்க்க முடியல. பல சபைகளில் இரவு ஜபங்கள் இல்லை, உபவாச ஜபங்கள் இல்லை. பல இடங்களில் தேவன் எதிர்பார்க்கிற அந்த காரியங்களை பார்க்க முடியல. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் சபையினுடைய சூழ்நிலை மாறிக்கொண்டே வருகிறது. அல்லேலூயா. இந்த காலகட்டத்தில் நம்முடைய சபையினுடைய காரியங்களை பாருங்க. மொத்தம் பொதுவாக சொல்கிறேன், நம்ம இந்த சபை மட்டும் சொல்ல, பொதுவாகவே ஆவிக்குரிய சபைகள் இந்த காலகட்டத்தில் எப்படி செயல்படுகிறது, ஒரு பக்தி வைராக்கியம் உள்ள சபைகளாக இருக்குதா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க. எல்லாரையும் சேர்த்து சொல்கிறோம், நம்மை மாத்திரம் நம்ம நல்ல பக்தி உள்ளவங்க மற்றவங்களாம் எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன், நம்மையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாம் எல்லாருமே தேவன் எதிர்பார்க்கிற அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி நம்முடைய சபைகள் இருக்குதா அப்படின்னா கொஞ்சம் அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அல்லேலூயா. அப்போ இந்த காலகட்டத்துடைய சபையினுடைய இது கடைசி காலகட்டத்துடைய சபை. பிலடெல்பியா அப்படிங்கிறது கடைசி கால சபையின் காரியங்களை பற்றி பேசுகிறது. அப்போ பிலடெல்பியான்னா அதனுடைய அர்த்தம் என்ன?
சகோதர சிநேகிதர்.
சகோதர சிநேகம். ஆனால் அது இன்னைக்கு இருக்குதான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. இருக்காது. சகோதர சிநேகம் இருக்குதா? இருக்கவே இருக்காது. இந்த ஐக்கியத்தை பார்க்க முடியல பாருங்க. ஐக்கியம் எதின் அடிப்படையில் இருக்குதுங்கன்னா பணத்தின் அடிப்படையில் தான் ஐக்கியமே இருக்குது. இன்னைக்கு ஒரு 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 ஐக்கியம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஐக்கியத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு 1000மோ 2000மோ ஒரு பஸ் பேருக்கோ கொடுத்தாதான் இன்னைக்கு கூடி வர்றாங்க. ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு கூட, சத்தியத்தை கேட்கறதுக்கு கூட கூலி வாங்கிட்டு தான் வந்து உட்காரணும் அப்படிங்கிற நிலவரம் இன்றைக்கு தேசத்துல பல இடங்கள்ல இன்றைக்கு இருக்கிறது. அல்லேலூயா. இது ஒரு அவலமான நிலை. இதற்காக நம்ம ஜெபிக்கணும். இதுக்காக நாம தான் பக்தி வைராக்கியம் கொள்ளணும். ஏன் இதையெல்லாம் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் சகோதர சிநேகம் இல்லை. பிலடெல்பியான்னு பேர் இருக்கு, ஆனா என்ன இல்லை, சகோதர சிநேகம் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது. அப்படின்னு நாட்கள் செல்ல செல்ல இந்த பிலடெல்பியாவுடைய காலங்கள் நிறைவடைந்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது. புரியுதுங்களா சொல்றது? ஒவ்வொரு காலகட்டம் நகர்ந்து கொண்டே இருக்குது. அப்போ சூழ்நிலைகள் மாற மாற சபையினுடைய நிலவரங்களும் மாறிக்கொண்டே இருக்குது. மக்களுடைய மனநிலைகள் மாறிக்கிட்டே இருக்குது. அவங்க ஒவ்வொரு நாளும் எதை எதையோ புதுசு புதுசாக யோசிக்கிறாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் அட்வான்ஸ்டாக நிறைய யோசிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆமே. 2 மணி நேரம் ஆராதனையை சுருக்கிறதுக்கு டைம் இருக்கு, வாய்ப்புகள் இருக்குது. 1 மணி நேரம் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் காலங்கள் போகும்போது ஒரு அரை மணி நேரம் ஆராதனை வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது ஆன்லைன்லேயே ஆராதனை எடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் காலங்கள் போனால் எங்கள் வீட்டுக்கே வந்துருங்களேன், எங்கள் வீட்டுக்கே என்ன செஞ்சிருங்க, எங்கள் வீடு 10 வீடு இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 5-5 நிமிஷம் அப்படி ஜெபம் பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வரேன். ஜனங்கள் பிரயாசப்பட்டு ஒரு இடத்துல கூடி வருகிற அந்த ஆர்வங்களெல்லாம் குறைஞ்சு இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால நாம் கவனிக்க வேண்டியது பிலடெல்பியா அப்படின்னா சகோதர சிநேகம். இதை காத்துக்கொள்வது தான் ரொம்ப முக்கியமானது. சகோதர சிநேகத்தை என்ன செய்யணும், நம்ம காத்துக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம காத்துக்கொண்டா நிச்சயமாக இந்த சபைக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறது ரொம்ப முக்கியம். நமக்கு வாக்குத்தத்தங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். வாக்குத்தத்தங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? பிடிக்காதா? வாக்குத்தத்தம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சபைக்கும் ஒரு வாக்குத்தத்தம் தேவன் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நாம் வாசிக்கலாம். இப்போ பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிறதாவது, யார் சொல்றாருங்க சொல்லுங்க? பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிறார். நம் தேவன் பரிசுத்தம் உள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 6வது அதிகாரம், ஏசாயா 6வது அதிகாரம் 1-லிருந்து சில வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஏசாயா 6ஆம் அதிகாரம்.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள்.
ம்
அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன.
ம் ம்
அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்.
ம் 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 ஆமென். அப்ப நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று வேதம் சொல்லுகிறது. தூதர்கள், கேருபீன்கள், சேராபீன்கள், சேராபீன்கள், கேருபீன்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி என்ன சொன்னாங்களா? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். அவருடைய நாமத்திற்கு இதுதான் மிக முக்கியமான ஒரு அங்கீகாரம். என்னன்னு கேட்டா, அவர் பரிசுத்தர். நம் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர். இந்த பூமியில வேறு ஒருவருக்குமே கொடுக்கப்படாத நிகரற்ற ஒரு நாமம் இருக்கும் என்று சொன்னால் அது பரிசுத்தர் என்கிற நாமம் தான். ஆமென், அல்லேலூயா. ஆமா, நிகரற்ற ஒரு நாமம். பரிசுத்தம் என்று சொல்லும்போது அது ஒரு கனத்துக்குரிய ஒரு வார்த்தை, அது ஒரு மதிப்புக்குரிய ஒரு வார்த்தை, அது பயபக்திக்குரிய ஒரு வார்த்தை. பரிசுத்தம் என்பது அவ்வளோ சீக்கிரம் இந்த வார்த்தையை யாரும் அங்கீகரிக்க மாட்டாங்க. பரிசுத்தம் என்கிற அந்த வார்த்தையை அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜனங்களுக்கு பாவம் செய்கிறதுல ரொம்ப இஷ்டம். பிசாசுக்கு பாவம் ரொம்ப பிடிக்கும். அதனால தன்னுடைய ஜனங்களை பாவத்தின் காரியங்களை காண்பித்து காண்பித்து அவர்களை பழக்குவித்து பழக்குவித்து பரிசுத்தத்தை வெறுக்கிற கூட்டமாக, பரிசுத்தத்தை விரும்பாத கூட்டமாக இன்னைக்கு ஜனங்களை மாத்திட்டான் பிசாசு. எப்படி மாத்திட்டான்? பரிசுத்தத்தையே ஜனங்க என்ன செய்ய, பரிசுத்தமா அது பெயரளவில் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறணும் அப்படின்னு யாருக்குமே அந்த ஆசையை விருப்பத்தையும் சத்துரு பிசாசு கொடுக்கறதே இல்லை. ஆனால் தேவன் அதை கொடுக்க விரும்புகிறார். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்றதுன்னா, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்க. பரிசுத்தத்தை அவர் விரும்புகிறார், பரிசுத்தத்தை அவர் நேசிக்கிறார். அப்ப பரிசுத்தத்தை அவர் எதிர்பார்க்கிறார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் என்ன செய்யுங்க, பரிசுத்தராய் இருங்க அப்படின்னு. அப்ப அவர் எப்படிப்பட்டவர்? பரிசுத்த. சொல்லுங்க, அவர் யாருங்க? பரிசுத்த. அந்த வார்த்தை எப்படி போட்டிருக்கு பாருங்க, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இது வந்து நாம இப்படி படிக்கிறோம். ஆனா இதுல ஒரிஜினல் மொழியில, எபிரேய மொழியில இதனுடைய அர்த்தத்தை அவங்க வாசிக்கும் போது, அந்த வேத வல்லுநர்கள் வாசிக்கும் போது அதுக்கு ரொம்ப ஒரு வேல்யூ கொடுத்து வாசிப்பாங்க. அந்த வார்த்தையை படிக்கும் போதே அந்த வார்த்தையை ரொம்ப கனப்படுத்தி முக்கியப்படுத்தி அந்த வார்த்தையை வாசிக்கும் போது அவ்வளோ ஒரு பொறுப்புள்ள ஒரு வார்த்தையாக படிப்பாங்க. சேனைகளின் கர்த்தர் நிறுத்திடுவாங்க. அந்த சேனைகளின் கர்த்தர்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க பரிசுத்தர். நல்ல உற்சாகத்தோடு உரத்த சத்தமாக சொல்லுவாங்க, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று. அவர் அப்படிதான் அதை வாசிப்பாங்க. வாசிக்கும் போதே அந்த வார்த்தையில மெய் சிலுக்கத்தக்கதான ஒரு காரியம் நடக்கும். அப்படிப்பட்டதாக வாசிப்பாங்க. அப்போ நம் தேவன் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். இதை இந்த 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 அதிகாரத்தை, இந்த புத்தகத்தை எழுதுனது ஏசாயா.
ஏசாயா தான் படிக்கணும் இல்லையா? இந்த ஏசாயாவினுடைய சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னாடி 1, 2, 3, 4, 5 அதிகாரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பரவலாக சில வார்த்தைகளை நான் வாசிக்க முடியும். கட்டளையிட்டு சொல்லுவார், நியாய தீர்ப்புக்கு சொல்லுவார், நீ அப்படி செய்தாய், நீ அப்படி விழுந்து போவாய், உனக்கு ஐயோ என்று சொல்லுவார், நீ நியாயம் தீர்க்கப்படுவாய், உன்னை கர்த்தர் இப்படி செய்வார் அப்படி செய்வார்னு சொல்லிட்டு அவர் நீங்கள் வாசிங்கன்னா தெரியும், அவர் ரொம்ப கடிந்து கொள்ளுதலை அதிகமாக பயன்படுத்துவார். என்ன செய்வார்? கடிந்து கொள்ளுதலை. ஏன்னா தீர்க்கதரிசி இல்லையா, அந்த வார்த்தை எப்படி தான் இருக்கும்? எச்சரிப்பின் வார்த்தையாக இருக்கும், கடிந்து கொள்ளுகிற வார்த்தையாக இருக்கும், கண்டிக்கிற வார்த்தையாக இருக்கும், அப்படிலாம் பேசுவார். ஆனால் அந்த 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா, உசியா ராஜா மரணம் அடைந்த போது இந்த ஏசாயா கண்டித்த, எச்சரித்த, கண்டனம் பண்ணின, தேவ வார்த்தையை தைரியமாக பிரசங்கித்த சொன்ன அந்த ஏசாயா கர்த்தரை அவர் என்ன செய்ய கண்டார். அங்க வாசிக்கிறோம், உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன் அப்படிங்கிறார். என்ன செய்யறாரா? கண்டு அவரை பார்த்தேன் அப்படிங்கிறார். இது வரைக்கும் அவரை பார்க்காமலே தீர்க்க தரிசனம் அடிச்சு விட்டாரு. கர்த்தர் ஒருவர் இருக்கிறான்னு தெரியும், வேத வாசகங்களை வாசிச்சிருக்கிறாரு, பழைய ஏற்பாட்டு நாட்களிலிருந்து அவருடைய மகத்துவங்களை எல்லாம் சொல்லி அறிவிச்சிருக்கிறார். ஆனால் இப்போ முதல் முறையாக கர்த்தரை இவர் என்ன செய்கிறார்? காண்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. காண்கிற, பார்க்கும் கண்கள். சொல்லுங்க, என்ன கண்கள்? என்றைக்கு ஒரு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தரை தரிசிக்கும் கண்கள் வருகிறதோ அப்பொழுது பரிசுத்தத்தின் மீது நமக்கு ஒரு வாஞ்சை உண்டாகும். அல்லேலூயா. இப்போ ஏசாயா ஆண்டவரை பார்த்த மாத்திரத்தில் அவருக்குள் நடந்த மாற்றங்கள் தான் என்ன? 5வது வசனத்தை வாசிக்கிறோம்.
அப்பொழுது நான், ஐயோ அதமானேன்,
அப்பொழுது நான், ஐயோ அதமானேன்,
நான் அசுத்த உதடுள்ள மனுஷன்,
நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன்,
அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே
ராஜாவை என் கண்கள் கண்டதே. நான் அசுத்த உதடுள்ள மனுஷன். இதுக்கு முன்னாடி இந்த உதடுகளை வச்சுதானே தீர்க்க தரிசனம் சொன்னாரு, இந்த உதடுகளை வச்சுதானே பேசினாரு, கண்டனம் பண்ணாரு, எச்சரித்தாரு, உணர்த்தினாரு. இப்போ இந்த மாதிரி சொல்றதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? ராஜாவை என் கண்கள் கண்டது. அல்லேலூயா. பரிசுத்தரை பார்த்துட்டான். பரிசுத்தரை பார்த்த உடனே தனக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்துச்சு. ஐயோ, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன். இன்றைக்கு தேவ ஜனங்களுக்குள்ள அந்த ஒரு உணர்வு வர வேண்டும். என்ன உணர்வுனா, தன் பிழைகளை உணர்கிற உணர்வு. சங்கீதம் 19 வாசிக்கிறோம், தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? யாருங்க தன் பிழைகளை உணருவான்?
பதில் சொல்லுங்க. உங்களுக்கு இப்பதான் சொன்னேன், நீங்க டக்குன்னு சொல்லிடலாம், ஈஸியான பதில் தான். கர்த்தரை தரிசிக்கிறவர்கள் தன் பிழைகளை உணர்வார். ஏசாயா அவர் பரிசுத்தர் என்று கண்ட உடனே அவன் என்ன செய்தார்? நான் ஒரு ஆண்டவரே, நான் அதமானேன், ஐயோ நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன் என்று தன்னை ஒத்துக்கொள்கிறார். அசுத்த உதடுகளுள்ள ஜனங்கள் நடுவில் வாசமாய் இருக்கிறவன் என்று ஒத்துக்கொள்கிறார். அப்போ கர்த்தரை காண்கிற ஜனங்கள் தான், பார்க்கிறவர்கள் தான் தங்களுடைய பிழைகளை தவறுகளை உணர்ந்து கொள்ள முடியும். எங்கே அவரை பார்க்க முடியும்? எப்படி அவரை தரிசிக்க முடியும்? வசனத்தின் வழியாகத்தான் அவரை தரிசிக்க முடியும். அல்லேலூயா. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. அப்படின்னா வேதத்தை நேசித்து வேதத்தை வாசித்து அவருடைய முகத்தை தரிசிக்கிறவர்கள் தான் பிழைகளை உணருவாங்க. அல்லேலூயா. ஏன்னா அவர் பரிசுத்தமுள்ள தேவன். அவர் எப்படிப்பட்ட தேவன்?
பரிசுத்தமுள்ள
பரிசுத்தமுள்ள தேவன். அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். சரி, அந்த பரிசுத்தமான தேவன் நமக்கு சொல்லுகிறது என்ன? இங்கே ஏசாயா வெளிப்படுத்தின 3:7 படிச்சோம் இல்லைங்களா? பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிறதாவது. அப்படி வாசிக்கலாம், அப்படி வாசிக்கலாம் நம்ம. பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிறதாவது.
பரிசுத்தமுள்ள சொல்லுகிறது.
என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? வாசிக்கலாம். யாத்திராகமம் 20:8-11 வரைக்கும் வாசிக்கலாம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக.
ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக.
6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக.
6 நாளும் நீ வேலை செய்து உன்னுடைய கிரியைகளெல்லாம் நடப்பிப்பாயாக.
ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள்.
7ஆம் நாளோ ஓய்வு நாள், அதிலே நீயானாலும்
அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரரானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம்.
ஆனாலும் வேண்டாம்.
கர்த்தர் 6 நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
உண்டாக்கி என்ன செய்தாரா?
ஏழாம்
பார்க்கணும். எப்படியெல்லாம் பரிசுத்தமாக்கலாம்? பரிசுத்தமாக்குறதுன்னா என்ன? அதனுடைய அர்த்தம் என்ன? தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே ஒரு பரிசுத்தம் தான். அவன் சொல்லுங்க, தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிவது.
கீழ்ப்படிவு.
அவர் சொல்றதை செஞ்சாலே போதும், நமக்குள்ள பரிசுத்தம் வந்துடும். பரிசுத்தம் எப்படி நம்ம வெளியில காட்டுறது?
எப்படிங்க பரிசுத்தத்தை வெளியில காட்டுறது? அவர் சொல்லுகிறபடி நாம் செய்வதுதான் நாம் பரிசுத்தத்தை விளங்க பண்ணுவதற்கான அடையாளம். அல்லேலூயா. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இன்னைக்கு ஜனங்கள் பாருங்க, ஆராதனை நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ஏதாவது வந்துச்சுன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. ஆண்டவர் அடுத்த வாரம் பார்த்துக்கிறேன்ப்பா, அடுத்த வாரம் சபைக்கு வரேன்னு போயிடுவாங்க. இதுக்கு பேர் என்ன? பரிசுத்த குலைச்சல். இதுக்கு பேர் என்னதுங்க? பரிசுத்த குலைச்சல். அப்ப பரிசுத்தத்தை நிறைவேற்றுவதற்கான அடையாளம் என்னன்னா, சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதீர்கள் சொன்னார். அன்னைக்கு நிறைய பேர் அதை என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, அதை பொருட்டாவே நினைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்தத்தை குறித்து அவர்களுக்கு தெரியல. ஏன்னா கர்த்தர் பரிசுத்த, அவருடைய ஜனமாகிய நாமும் பரிசுத்த ஜனமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் முதலாவது செய்ய வேண்டியது பரிசுத்த நாளை, அந்த ஓய்வு நாளை நாம் பரிசுத்தமாக ஆசரிக்க வேண்டும். அதை மகிமையான நாளாக எண்ண வேண்டும். அந்த நாள் மேல நமக்கு ஒரு பற்று வரணும். நான் தேவனை தரிசிக்க போகிறேன், வார்த்தையை கேட்க போகிறேன், அவரை ஆராதிக்க போகிறேன், அவருடைய ஆலோசனை கேட்க போகிறேன், அவர் சத்தம் கேட்டு அவர் சித்தம் செய்ய போகிறேன். இதெல்லாமே பரிசுத்தத்துக்கான அடையாளம். இதை யார் ஒருவர் புறக்கணிக்கிறாங்களோ அவங்க அந்த நாளை பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள். அப்படின்னா அந்த நாளை மதிக்கிறது இல்லை, அந்த நாளை அசட்டை செய்கிறார்கள், அந்த நாளை வெறுக்கிறார்கள், இல்லைங்களா? அந்த நாளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை கொடுக்காம போறாங்க. அதனால நாம் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த பரிசுத்தத்தை நாம் நிச்சயமாக நிறைவேற்றுவர்களாய் நாம் இருப்போம். முதல்ல என்ன சொன்னாரு? ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்பாயாக. அந்த நாளுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். பழைய ஏற்பாட்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா ஆயத்த நாள் ஒன்று இருக்கும். ஓய்வு நாளுக்கு முந்தின நாள் ஆயத்த நாள். அந்த ஆயத்த நாளில் ஓய்வு நாளுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் ஒழுங்குபடுத்துவதற்காக அந்த நாளை ஆயத்த நாளாக நியமித்தார்கள். இன்றைக்கு ஆயத்த நாள்னா சபைகளுக்கு தெரியல, ஒரு வேத பாட வகுப்புனா சபைகளுக்கு தெரியல, உபவாச நாள்னு தெரியல, கேட்டால் மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இதனுடைய அர்த்தம் என்ன? பரிசுத்த குலைச்சல் ஆயிடுச்சு. இந்த நாட்களை மறக்கிறாங்க பாருங்க. பரிசுத்த நாட்கள், ஓய்வு நாட்களை, சபை கூடி வருகிற நாட்கள், நியமங்களை மறக்கிறாங்க பாருங்க ஜனங்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு ஜனங்களுடைய மனசு வேற எங்கேயோ திசை திருப்பப்பட்டிருக்கிறது. அதுதானே உண்மை. அதனால நம்ம ஓய்வு நாளை பரிசுத்தமான நாளாக நினைக்க வேண்டும். அந்த நாளில் நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனம், ஆயத்தமாக வேண்டிய ஆயத்தமாகுதல், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய நடக்கைகள், நம்முடைய பார்வைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ஆடை, நம்முடைய உணவு முறைகள் எல்லாவற்றிலும் கவனம் செலுத்துவதற்கு பேர் தான் பரிசுத்தமாக ஆசரிப்பது. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இது புரியுதுங்க? பரிசுத்தமாக அந்த நாளை அனுசரிக்கணும்னா இதுதான் அதனுடைய அர்த்தம். கர்த்தருக்கு பயந்து அவர் சொல்லுகிற வார்த்தைகளின்படி நாம் செய்வதுதான் கர்த்தருக்கு பரிசுத்தத்தை நாம் ஆசரிக்கிறதுக்கான அடையாளம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15-லிருந்து வாசிக்கலாம்.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள்
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் எப்படி இருக்கணுமா?
பரிசுத்தராயிருங்கள்.
நம்ம அவர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும். நம்முடைய நடக்கைனா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் நடக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் அவருடைய பார்வைக்கு அது பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் பேசுகிற ஜனங்கள், நடக்கிற காரியங்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் நாம் பரிசுத்தத்தை விளங்க பண்ண வேண்டும். ஏன்னா அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவருடைய செய்கைகளை பாருங்க, அவருடைய நடவடிக்கைகளை கவனித்து பாருங்க, அவர் ஜனங்களுக்கு செய்கிற நீதி, நேர்மை, இது எல்லாவற்றையும் கவனித்து பார்க்கும்போது அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. 16வது வசனம் என்ன சொல்லுது?
நான் பரிசுத்தர்.
நான் பரிசுத்தர்.
ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய்
ஆகையால் நீங்களும் என்ன செய்யுங்க?
பரிசுத்தராய்.
பரிசுத்தராயிருங்க. பரிசுத்தத்தின் மேல வாஞ்சையா இருங்க. பரிசுத்தத்தை விரும்புங்கள். பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருங்கள். அப்ப பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருங்கன்னு ஏன் சொல்றாருன்னா, பரிசுத்தத்தை கெடுக்கிற, பரிசுத்தத்தை சீர்குலைக்கிற நிறைய காரியங்கள் நம்மை சுற்றி நம்மை நெருங்கி கொண்டே இருக்கிறது. அன்றாட நம்மை நோக்கி நம்மை பரிசுத்த குலைச்சலாக்குவதற்கு, நம்மை தடுமாற பண்ணுவதற்கு, தேவ வார்த்தைக்கு படி நடவாதபடிக்கு நாம் வழிவிலகி செல்வதற்கு நிறைய விஷயங்கள் பிசாசு அந்த உலகத்தில் நம்ம ஏற்படுத்தி, நம்மை சுற்றிலும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நாம் கவனமாயிருந்து ஒவ்வொரு நாளும் பரிசுத்தரை நோக்கி பார்த்து பார்த்து, பரிசுத்தராய் இருக்கிற அவரை நோக்கி பார்த்து நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தம் உள்ளதாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நம்ம பரிசுத்தமாக இருந்தாதான் பாருங்க, 1 பேதுரு 3:15-ல, 1 பேதுரு 3:15-ல நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா, கர்த்தராகிய தேவனை
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள்.
இருதயங்களிலே பரிசுத்தம் பண்ணுங்கள். ஏன்னா இருதயம் ரொம்ப முக்கியமானது இல்லைங்களா? எங்கள் இருதயத்திலே பரிசுத்தம் பண்ணுங்கள். 3:5, 1 பேதுரு 3:5.
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
இப்படியே ஸ்திரீகளும் பரிசுத்த ஸ்திரீகளா இருந்தாங்க. பூர்வத்தில் தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள், சபையார்கள்லாம் பரிசுத்த ஸ்திரீகளா இருந்தாங்க. அந்த பரிசுத்த ஸ்திரீகள் என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய கணவன்மார்களுக்கு பயந்து அவர்களுக்கு ஏற்றபடி தங்களை அலங்கரித்து கொண்டார்கள் பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தில் அது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னைக்கு இருக்கிற ஸ்திரீகள் சொல்றாங்க, எனக்கு என்ன போடணும்னு தோணுதோ அதுதான் போடுவேன், அதை நீ என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா காலம் மாறி போச்சு இல்லையா? வேதம் மாறிச்சா? மாறல. தேவன் மாறல, வேதம் மாறல. பரிசுத்த ஸ்திரீகள் அப்படி தங்களை அலங்கரித்தார்கள். இன்றைக்கு எல்லாமே மாறி போச்சு பாருங்க. அப்போ நம்முடைய இருதயத்தில் தேவனை பரிசுத்தம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. ஆமாங்க. கடைசியாக ஒரு வசனத்தை வாசிச்சு நம்ம நிறைவு செய்யலாம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20, 21. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம், 21வது வசனம்.
நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால்,
நம்முடைய இருதயமே நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால்,
தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து
நம்முடைய இருதயத்திலும் அவர் பெரியவராக இருந்து சகலத்தையும் அவர் அறிந்திருக்கிறார்.
சகலத்தையும் அறிந்திருக்கிறார்.
சொல்லுங்க, சகலத்தையும் அறிந்திருக்கிறார்.
சகலத்தையும் அறிந்திருக்கிறார்.
அப்ப நம்ம இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்குமானால் நம்ம என்ன செய்யறது? அப்ப நம்மை நாமே குற்றவாளியாய் தீர்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா? நம்முடைய இருதயமே நம்மளை என்ன செய்யும்? குற்றவாளி, நீ குற்றவாளி தான் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த மாதிரி வாய்ப்பு வராமல் இருக்கணும்னா நாம் அந்த பேதுருவில் வாசிச்சோம் இல்லையா, 3:15 வாசிச்சது போல, உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள். 3:15 இல்லையா? அப்ப இருதயத்தில் நம்ம கர்த்தரை பரிசுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனை வராது. எந்த பிரச்சனை? இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா பரிசுத்தத்தை வாஞ்சிக்க வேண்டும். பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிற அந்த காரியத்திற்கு செவி கொடுத்து நாமும் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் பரிசுத்தம் உள்ள ஜனமாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்துக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது போல வாழக்கூடாது. இன்றைக்கு நிறைய தேவ ஜனங்கள், தேவ பிள்ளைகள், கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் பரிசுத்தத்துக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேச்சாக இருக்கும். கெட்ட வார்த்தைகளை சாதாரணமாக வரும். மற்றவர்களை அவமதிக்கிற வார்த்தைகளை சாதாரணமாக செய்வாங்க. அவங்க கர்த்தருக்கு பயப்படணும், எல்லாரும் பார்க்குறாங்க, 4 பேர் பார்த்தா நம்மளை ஆண்டுடைய நாமத்தை தூஷிப்பாங்க, அது அவருக்கு தான் கெட்ட பேர் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் என்ன செய்யறதில்ல, நினைக்கிறதில்ல. இஷ்டத்துக்கு என்ன செய்வாங்க, பேசிடுவாங்க. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிடுவாங்க. அவங்க யாருன்னா பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்ட ஜனம், பரிசுத்தமான ஜனம் என்று பெயர் பெற்றிருக்கிறாங்க. பரிசுத்த ஆராதனைக்கு போகிறாங்க, பரிசுத்த வேதாகமத்தை கையில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் வாயில வார்த்தை இல்லை, பரிசுத்தமான வார்த்தை வர மாட்டேங்குது. இப்போ நம்ம இதெல்லாம் கவனிக்கும் போது இனி வரும் காலங்களில் நாம் மிகுந்த கவனம் உள்ளவர்களாக இருந்து பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இது நிறைய சப்ஜெக்ட், பெரிய சப்ஜெக்ட். முடிஞ்சால் இது அடுத்த வாரமும் இதை பற்றி நாம் தியானிக்கலாம். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுகிறதாவது, நீ ஓய்வு நாள் என்ன செய், பரிசுத்தமான நாளாக ஆசரி. ரெண்டாவது, உன் இருதயத்தில் கர்த்தரை பரிசுத்தம் அப்படின்னா வேத வசனங்களை வாசித்து உன் இருதயம் எப்போ சுத்தமுள்ளதாக இருக்கட்டும். இருதயம் சுத்தமாக இருந்துச்சுன்னா நம்ம பேச்சு சுத்தமாக இருக்கும். பேச்சு சுத்தமாக இருந்தால் நம்ம ஜனங்க மதிப்பாங்க. ஜனங்கள் மதிச்சாங்கன்னா இவங்க கர்த்தருடைய பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக கர்த்தர் நாம மகிமைப்படும். அல்லேலூயா. அவர் நாம மகிமைப்பட்டா அது நமக்கு தான் ஆசீர்வாதம். ஆமென். அப்போ இதெல்லாம் செய்யும் போது கடவுள் நமக்கு வாக்கு கொடுக்குறாரு. கடைசி அந்த வாக்குத்தத்தத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். திரும்பவும் நம்ம அடுத்த வாரமும் இதை நாம் தியானிக்கலாம். நம்ம அப்படி செய்தால் பரிசுத்தத்தை நாம் நிச்சயமாக கை கொண்டு பரிசுத்தம் உள்ளவர்களாய் நாம் இருந்தால் நாம் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசித்து முடிப்போம்.
பிலதெல்பியா சபையின் எழுத வேண்டியது என்னவெனில், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
8வது வசனம். அறிந்திருக்கிறேன்.
உனக்கு கொஞ்சம் பலம் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். நாம் பரிசுத்தமுள்ள ஜனமாய் இருந்தால் நமக்கு தேவன் கொடுக்கிற வாக்குறுதி என்னென்ன, உனக்கு திறந்த வாசலை வைச்சிருக்கிற, அது யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் எந்த அரசாங்கமும் செய்யாது, எந்த அதிகாரிகளும் செய்ய முடியாது.
பூட்ட மாட்டான்.
எவ்வளோ பெரிய மனிதர்களும் வந்து நமக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாத கதவை அவர்கள் பூட்டவே முடியாது. ஏன்னா திறந்தது யாரு? கர்த்தர். பரிசுத்தம் உள்ளவர் திறந்திருக்கிறார். நிச்சயமாக நமக்கு திறந்த வாசல் உண்டு. அநேக ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். ஆகையினால நம்ம அவருடைய வார்த்தையின்படி நம்ம நடப்போம், அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம், பரிசுத்த ஜனமாய் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா?